பாம்பு பூச்சி விரட்டும் தோட்ட மண். இன்று விவசாய நிலங்களில் பயிர் செய்வது என்பது விவசாயிகளுக்கு லாபம் இல்லாததும் மேலும் பாதுகாப்பு இல்லாமலும் இருக்கிறது. விவசாயம் செய்யாமல் விட்டுவிடுகிறார்கள். பயிர்களை பூச்சிகள் தாக்கி லாபம் இல்லாமல் செய்து விடுகிறது. அறுவடை செய்யும் போது பாம்புகள் கடித்து உயிர் சேதம் செய்து விடுகிறது. இதனை தவிர்க்க வேண்டும். பூச்சிகள் பயிர்களை சேதப்படுத்துவதால் விவசாயம் பாதிக்கப்படுவதோடு அல்லாமல் நமது நாட்டின் பொருளாதாரமும் பாதிக்கப்படுகிறது. மேலும் பாம்புகள் விவசாயிகளை கடிப்பதால் அவர்களின் வீட்டில் பொருளாதாரமும் பாதிக்கப்படுகிறது. ஒரு குடும்பம் தலைவனை இழக்கிறது. தோட்ட மண்ணை தயார் செய்யும் பொழுது அதில் வேப்பிலை இலைகளும் எலுமிச்சை அல்லது ஆரஞ்சு பழ தோல்களும் பட்டை தூளும் போட்டு தயார் செய்ய வேண்டும். ஒரு பங்கு மண்ணிற்கு கால் பங்கு மேலே கூறிய பொருட்களை கலந்து மண்ணை தயார் செய்ய வேண்டும். பின்னர் அதில் பெப்பர்மின்ட், லெமன் கிராஸ் ஆகிய பொருட்களின் தண்ணீரை ஸ்ப்ரேயாக தயார் செய்து மண்ணில் கலக்க வேண்டும். பின்னர் இந்த மண்ணில் டயட்டோமியஸ் மண் கலக்க வேண்டும். டயட்டோமியஸ் மண் என்பது நுண்பாசிகளின் புதைப்படிவ எச்சங்களில் இருந்து பெறப்படும் மென்மையான சிலிக்கா துகள்கள் கொண்ட பொடியாகும். இவ்வாறு எல்லாவற்றையும் கலந்து செய்த தோட்ட மண்ணானது பூச்சிகளையும் பாம்புகளையும் விரட்டும் சக்தி வாய்ந்தது. ஆகவே நாம் பூச்சிக்கொல்லி மருந்துகளையோ பாம்பு விரட்டிகளையோ பயன்படுத்த தேவையில்லை. இது உடல் நலனுக்கு நல்லது. டயட்டோமிசியஸ் மண் என்பது பூச்சிகளின் உடம்பில் உள்ள நீர்ச்சத்தை உறிஞ்சி அவற்றை சாகடிக்கும் திறன் வாய்ந்தது. நன்றி.